நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான அறிவிப்பு வரும் என எதிர்பார்த்திருந்த வேளையிலே தேர்தல் ஆணையரின் ராஜினாமா அறிவிப்பு வந்திருக்கிறது. இது இந்திய வரலாற்றில் மிக வினோதமானது, ஆச்சரியமானது. காரணம், ஒரு சில நாட்களில் தேர்தல் தேதிகளுக்கான அறிவிப்பு இயல்பாக வந்திருக்க வேண்டிய சூழல் இது. இந்த வேளையிலே ஒரு ஆணையர் ராஜினாமா செய்கிறார் என்றால் மிகப்பெரிய புதிராக இருக்கிறது. ஏற்கனவே மொத்தம் மூணு பேர், தலைமை தேர்தல் ஆணையர், இரண்டு ஆணையர்கள். அதில் ஒருத்தர் இல்லை, அந்த இடம் காலியாக இருக்குது. இப்போ இவரும் ராஜினாமா, அப்போ ஒரே ஒரு தலைமை ஆணையர் தான். என்ன ஆகும் தேர்தல் அறிவிப்பு? அது எதிர்பார்த்தபடி அந்த அறிவிப்பு வருமா அல்லது அது தள்ளி போகுமா என்கிற ஒரு நியாயமான கேள்வி அனைத்து மக்களுடைய நெஞ்சிலே எழுந்திருக்கிறது. அரசியல் தலைவர்கள் நெஞ்சிலே இயல்பாக எழும். மக்களே கேட்குறாங்க, என்னையா தேர்தல் அறிவிப்பு வருமா வராதா, ராஜினாமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆகவே இது பற்றி மோடி அரசு மக்களுக்கு விளக்கம் தர வேண்டும் என்பேன் நான். அவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார், அவர் இஷ்டம் என சொல்லி அது நிச்சயமாக மக்கள் மனதில் அதற்கு உரிய பதிலாக இருக்காது. ஆகவே தெளிவான சரியான உரிய விளக்கத்தை மோடி அரசு உடன் தர வேண்டும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இப்போ ரெண்டு பேர் இல்லை, அப்போ நியமனம் செய்யணும் இரண்டு தேர்தல் ஆணையர்களை. இந்த நியமன விவகாரத்தில் ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு குளறுபடியை மோடி அரசு செய்திருக்கு. இந்த ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்திலாம் பிரதமர் தன்னுடைய இஷ்டத்துக்கு தனக்கு வேண்டிய ஆளை போடுகிறார் என்று ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்திலே நடந்தது. அதிலே தீர்ப்பு சொன்ன உச்சநீதிமன்றம் இவர்களை தேர்வு செய்வதற்கு ஒரு நியாயமான குழு அமைக்கப்பட வேண்டும் என்றது. அந்த குழு என்னன்னா, பிரதம மந்திரி, எதிர்க்கட்சி தலைவர், நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, இந்த மூவரை கொண்ட குழு அமைக்கப்பட்டு அந்த குழு தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையிலே குடியரசுத் தலைவர் அவர்களை நியமிக்க வேண்டும். இது நியாயமா இல்லைங்களா? பெருசாக பேசுவார். இப்போ கூட சமீபத்தில் வந்த ஒரு பொதுக்கூட்டத்தில், சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வேறு ஒரு விஷயத்தில் உச்ச நீதிமன்றத்தை ரொம்ப புகழ்ந்து பேசினார் நம்முடைய பிரதமர் மோடி. ஆனால் அதே பிரதமர் மோடி தான் உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை செல்லாததாக ஆக்கும் வகையில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது சமீபத்திலே.
அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, உச்சநீதிமன்றம் சொன்னதை மறுத்து இந்த தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்கிற குழுவிலே பிரதம மந்திரி, எதிர்க்கட்சி தலைவர், ஒரு ஒன்றிய அமைச்சர் இருந்தால் போதும். ஒன்றிய அரசின் அமைச்சர், அதாவது பிரதமர் நியமிக்கக்கூடிய ஒருவர், அவருக்கு வேண்டிய ஒருத்தர், சொல்லப்போனால் அவர் பேச்சை கேட்குறவர். இந்த மூணு பேர்னா ரெண்டு பேர் என்னாகும்? பிரதமர் சொல்படி தான் அந்த தேர்தல் ஆணையர் தேர்வு செய்யப்படுவார். அவர்களைத்தான் குடியரசுத் தலைவர் வேறு வழியின்றி நியமிக்க வேண்டியிருக்கும். அப்படி என்றால் தேர்தல் ஆணையம் மூணு பேர்த்தில் இப்போ ஒருத்தர் தான் இருக்கார். அந்த ரெண்டு பேரையும் பிரதமரே தனக்கு வேண்டியவங்களா பார்த்து போட்டுக்கொள்ளலாம். போட்டால் என்னாகும்? தேர்தல் ஆணையமும் பாஜக கட்சியின் ஒரு கிளை அலுவலகம் போல ஆகிவிடும். இதுதாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. ஜனநாயகம் என்பது தேர்தல் ஜனநாயகம், அது ஒரு அருமையான ஏற்பாடு. வயது வந்து அனைவருக்கும் வாக்குரிமையின் அடிப்படையில் அந்த தேர்தலையே ஒழுங்காக நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையம். ஆகவே அது சுயேட்சமான சுதந்திரமான அமைப்பாக இருக்க வேண்டும் என்கிறது நம்முடைய அரசியல் சாசனம். அதை வந்து பிரதமர் தன்னுடைய பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டா பிறகு அது எப்படி சுதந்திரமான சுயேட்சையான தேர்தலாக இருக்கும்? பிறகு எங்கே இந்த நாட்டிலே தேர்தல் ஜனநாயகம் இருக்கும்? ஆகவே இது மிக அடிப்படையான விஷயம். இந்த விஷயத்தில் உச்ச நீதிமன்றம் உடனடியாக தலையிட வேண்டும். அவங்க சொன்ன தீர்ப்புக்கு முரணாகத்தான் இந்த சட்டம். இந்த சட்டம் எந்த வகையிலும் நியாயமல்ல. ஏற்கனவே எல்லா எதிர்க்கட்சிகளும் அன்றைக்கு அந்த சட்டம் வந்த பொழுதே கடுமையாக எதிர்த்து விட்டன. அவற்றையெல்லாம் மீறித்தான் இந்த காரியம். ஆகவே இப்போ பாருங்க, இப்போ ரெண்டு பேர் அங்கே ராஜினாமா, அதாவது ஒருத்தர் இல்லை ஒருத்தர் ராஜினாமா, ரெண்டு பேரை தேர்வு செய்ய வேண்டும் என்றால் மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம் இது. உச்சநீதிமன்றம் தலையிட்டு நியாயமான முறையில் அந்த தேர்வு இருக்கும்படி, குறிப்பாக சொன்னால் என்னுடைய கருத்து, தலைமை நீதிபதியும் அந்த தேர்வு குழுவிலே இருக்கும்படியான ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஜனநாயகம் நிர்கதியாகி போகும். இதுதான் என்னுடைய கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.